ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷனை பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குங்க. பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். டயம் இல்லாதவங்க ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். டயம் இருக்குன்றவங்க இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். இன்றைக்கி வந்து எந்த மாதிரி சாரி கலெக்ஷன் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு அபர்ணா பட்டு தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் முடிய இருக்குங்க. ஆல்ரெடி லோ ப்ரைஸ்லேயும் போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். அந்த தம்மையிலே தெரியும் தெரியும் பட்டு சேலை இவ்வளோ கம்மியாக இருக்குது சொல்லி எழுதியிருப்பேன். அந்த ரேட்டை பார்த்து நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி கம்மி பட்ஜெட்லேயும் இருக்குது. இந்த மாதிரி விலை அதிகமாக இருக்கிறது இருக்குது. இதில் இப்போ பார்க்குற ஆயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி நானூறு முடிய இருக்குங்க. கலர்ஸ் நல்லா இருக்குது. எல்லாத்துலேயும் ஃபோர் கலர்ஸ் ஃபைவ் கலர்ஸ் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா லோ ப்ரைஸில் வேணும்னா ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்குங்க. எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது சொல்லுவோம். ஏன்னாக்கு நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப தெரியும், இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்னால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலை கம்மியாக கிடைக்கிது. அண்டு வந்து நம்ம வாங்குகிற சாரீஸை கட்டியும் கட்டியிருப்போம், பார்த்துருப்பீங்க. கலர் பேட் ஆகாது, சுருங்காது, ஏறாது, அந்த மாதிரி தான் இருக்கும். கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சாரீ வித் ப்ளவுஸோடய இருக்கும். நான் ஆல்ரெடி வாங்கி நிறைய சாரீ கட்டி கேட்டிருக்கேன். பார்த்தவங்க தெரியும், பார்க்காதவங்க ரிப்பீட் பண்ணுறேன் கைஸ். நெக்ஸ்ட் இன்னைக்கு கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பட்டு பார்த்துட்ருக்கீங்களா? நல்லா அழகாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. சைனிங்கு நல்லா சைனிங்கு வேறு லெவலில் சொல்ல அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. டபுள் கலர் ஷேடிங் இருக்கும். இந்த மாதிரி கலர்ஸ் இருக்கும் உங்களுக்கு. சிங்கிளில் ராமர் பச்சை எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கலர் இருக்கும். இதெல்லாம் கான்ட்ராஸ்ட் கலராக இருக்கும் சாரீஸ் கலெக்ஷன்லாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இந்த மாதிரி ரேஞ்சில் கூட அங்கே அடுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம எப்பயும் சொல்ல தான் போட்டிருக்கிறது காட்டிலும் விலை கூட இருக்கும், குறைவாகவும் இருக்கும். நம்ம வந்து எடுத்து பார்த்து வாங்கணுங்க, அப்போ தான் நம்மளுக்கு தெரியும். பாருங்கள், ஜோதியா ரோஸ் பிங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா. அந்த கலர்லேருந்து எல்லா கலருமே இருக்குது உங்களுக்கு. நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் நல்லா கொஞ்சம் நம்ம இந்த சாரியில் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். ஏன்னா பார்த்தா உங்களுக்கே தெரியும். இந்த ஆயிரத்தி நூறுரூவா போட்டிருக்காங்க, ஆனால் கொஞ்சம் வெயிட்டாக தெரியாமல் இருக்கும். இது பாருங்கள், இங்கே இருக்க கலர்ஸ்லாம் பாருங்கள். உங்கள்கிட்ட இதில் என்ன கலர்ஸ் இல்லைன்னு பாருங்கள். பிளாக் கலர்லேருந்து போட்டிருக்காங்க. அந்த லைட் ஆஃப் ஒயிட் மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு வாடாமல்லி ஆரஞ்சு கலர் மாதிரி ஒரு பார்ட்ரு. இது நீங்கள் லோ ப்ரைஸில் வேணாலும் இதே கலரில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் முடிய போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கரிஷ்மா வாயில் சேலைகள். நல்ல டிசைன் எல்லாமே அழகாக இருக்குங்க. இந்த வாயில் சேலைக்குன்னு ஒரு நான் சொல்கிறேன், இதுக்கு ஒரு குரூப் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வாயில் சேலை வாங்கின டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எந்த சாரியுமே நீங்கள் குறை சொல்ல முடியாது. இது நல்லா இல்லை, இது கலர் நல்லா டிசைன் நல்லா சொல்ல முடியாது. எல்லாமே இருக்குங்க. எல்லா கலரும் டிசைன் நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும். நான் சொன்ன மாதிரி இது ஐநூறுரூவாலேருந்தே இருக்கும், விலை அதிகமாக தான் இருக்கும். எப்பயும் நான் சொல்கிறேன், இந்த கரிஸ்மா சாரீஸ் என்னன்னே தெரிலங்க. ஆள் நிறைய வாங்குறாங்க, அந்த காஸ்ட்லியாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் நான். அந்த மாதிரி கலெக்ஷனை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது.
ஆனால் இது வந்து அதிகம் ஏஜ் இருக்கவங்க, ஏஜ் அதிகமானது இந்த கலெக்ஷன் வாங்குறாங்க. அதையும் நான் பார்த்துட்டேன். நல்லா ஹேங்கரை தொங்க போட்டிருக்காங்களா, கலரும் பார்க்க லுக்காக இருக்கா. ஏன்னா கட்டுறவங்களுக்கு தெரியும் இந்த சாரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதான் கண்டினியூவாக வந்து அவங்க எப்பயுமே வந்தால் அந்த செக்ஷனில் போய் வாங்கி கட்டிட்டு வந்துடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டீன்லேருந்து எயிட் ஃபிஃப்டி முடிய இருக்குது. கலர்ஸ் பாருங்கள், எந்தெந்த மாதிரி கலர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. நான் சொன்ன மேலேயே ஹேங்கரில் தொங்க, இங்கே ஹேங்கரில் தொங்க விட்டுருக்காங்க. அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா விசிறி மாடலையும் தொங்க விட்டுருப்போம், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதில் போட்டிருக்கலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று four eighty, four fifty, four hundred, three ஃபார்ட்டிக்கே இருக்குங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் எடுத்து பார்க்கணும். ஆனால் இந்த ஃபேன்சி காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் மாதிரி இருக்குது, நல்லா ட்ரான்ஸ்ஃபராக இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் பண்ணதும் இருக்குது. இதில் ஒர்க் வச்சது, எம்ப்ராய்டிங் பண்ணதெல்லாம் இருக்குது இதில். இந்த ஃபேன்சி காட்டன் சாரியில் அதை டிசைன் போட்டிருக்கும். ஆனால் கலர்ஸ் அதில் நிறையா இருக்குது. ஒரு டிசைன் இருக்குன்னா அதில் கலர்ஸ் ஒரு மூணு நாலு கலர், ஆனால் லைட் கலராக இருக்கும். அந்த மாதிரி கலர்ஸ் இதில் இருக்குது. இந்த ஃபேன்சி காட்டனில் பூரா ஸ்லிம்மாக இருக்கவங்க வாங்கி கட்டினா இந்த இந்த காட்டன் சாரி ஓகே சொல்லலாம். ஸ்லிம்மாக இருக்காங்களா அவங்களாம் இந்த மாதிரி கலர் சாரி வாங்கி கட்டிக்கலாம். இந்த பொண்ணு சின்ன பொண்ணு எடுத்து காட்டுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி டிசைன்லாம் போட்டிருக்கு, நிறையா இருக்குது. ஒரு ஒரு இதாக ஒரு மாதிரி டிசைன். இது எல்லாமே ட்ரான்ஸ்ஃபராக தான் இருக்குது. இந்த காட்டன் சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு ட்ரான்ஸ்ஃபராக தான் இருக்குது. நான் சொன்ன மாதிரி முந்நூற்றி நாற்பது ரூபாலேருந்து இருக்கு. ஆனால் வெளி மேலே போட்டது என்ன போட்டிருந்தாங்க, ஃபோர் ஃபிஃப்டீன்லேருந்து எயிட் ஃபிஃப்டி முடியும். அதனால தான் நான் சொல்லேன், நீங்கள் எடுத்து பார்த்து எடுத்து பார்க்குறாங்க பார்த்தீங்க. எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க, எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரான்ஸ்ஃபர் தெரியும், பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் தெரியும். இப்போ ஒரு இது எடுக்கிறாங்க பாருங்க, ஒரு லைட்டு கிரே மாதிரி நான் சொன்னேன், அது மாதிரி போய் எடுப்பாங்க எப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒர்க் பண்ணிருக்காங்க. அது ரேட்டு நீங்கள் கேட்டீங்கன்னா நம்ப கூட மாட்டீங்க, அவ்வளோ கம்மியான ரேட்டு தான். சே நானே இப்போ தான் பார்க்குறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருப்பேன். ஏன்னா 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 என் பொண்ணுகிட்ட கேமரா கொடுத்துருப்பேன்ல, அது பேசிகிட்ருக்கோம், நான் இங்கிட்ட இருந்து பார்த்துட்ருப்பேன். அதனால் வந்து இதுக்கு இப்போ சொல்கிறப்ப தெரிஞ்சு இப்போ பார்த்தா லாஸ்ட்டில் பார்த்தோம்னா அது வந்து த்ரீ ஃபார்ட்டி தான். அதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. நெக்ஸ்ட்டு இப்போ பார்க்குறது அம்பர் சேலைகள். அம்பர் சேலைன்னு சொல்லி அந்த காலத்துலேயே அம்பர் அம்பரில் வந்து குங்குமம்லாம் வரும். அது அப்படியே லிப்ஸ்டிக் மாதிரி தான் கெட்டியாக இருக்கும். அம்பர் பொட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படியே ஒட்டி அப்படி எங்கள் அம்மாங்களும் வைப்பாங்க, அந்த ஞாபகம் இருக்குது எனக்கு. அம்பர் பொட்டுன்னு சொல்லி வரும்ப்பா, நல்லா ஆரஞ்சுக்கு நல்லா ரெட்டு கணக்காக இருக்கும். எப்படி லிப்ஸ்டிக் இருக்குது அது மாதிரி டப்பா குங்குமம் டப்பாலே இருக்கும், ஒட்டியே இருக்கும். அது தொட்டு நெத்தியில் வைப்பாங்க. இப்போதான் அந்த பொடியாக குங்குமம்லாம் வந்துருச்சு. இப்போ தாளம்பு குங்குமம் சொல்லி அப்போ வந்து பேஸ்ட் மாதிரி இருக்கும், லிப்ஸ்டிக் மாதிரி தொட்டு நல்லா வைப்பாங்க, நல்லா கலர் ஒட்டிக்கிறோம். அது வந்து நல்லா வடியாக ரொம்ப நேரம் இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த டிசைன் அம்பர் சேலைகள். எனக்கு இது பார்த்தோன்னே எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஏன் அம்பர் போட்டுப்போ அம்பர் போட்டுப்பா, இப்போ இல்லை எங்கப்பா அம்பர் போட்டுருக்குன்னுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த மாதிரி டிசைன் வந்து இருக்கும். அங்கங்கே ஒன்று ஒன்றா போட்டிருக்கும். ஒத்தொத்த பூ, ஒத்தொத்த இது, ஒரு பூ மாதிரியோ ஸ்டார் மாதிரியோ வெண்டிக்காய் மாதிரியோ ஒரு பொட்டு போட்ட மாதிரியோ அந்த மாதிரி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தான் இதில் போட்டிருக்கோம். அந்த பார்த்தீங்க டிசைன் பார்த்தீங்களா, அங்கங்கே அங்கே ஒன்று போட்டிருக்கோம் பார்த்தீங்களா.
அந்த மாதிரி இந்த கலெக்ஷன் ஃபுல்லாக இருக்குது. என்ன காய்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க, நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலெக்ஷனில் வரும். Bye guys.